அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். வரப்போகிற ஹஜ் பெருநாளைக்கு மூணே மூணு பொருளை வச்சு எப்படி சூப்பரான ஒரு ஸ்வீட் செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்காக வேண்டி நல்ல பழுத்த மாம்பழம் 2 எடுத்திருக்கிறேன். அதுலேயுமே கருத்த கொழும்பா மாம்பழமாக இருந்துச்சுன்னா இன்னுமே டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ மாம்பழ சீசன் அப்படிங்கிறதுனால வரப்போகிற ஹஜ்ஜு பெருநாளைக்குமே இந்த ஸ்வீட்டை உங்களுக்கு தாராளமாக செய்யலாம். அது கூடவே கண்டென்ஸ் மில்க் ஒரு டின் எடுத்திருக்கிறேன். அண்டு முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து டெசிகேட் பவுடர் தேவைப்படும். அதாவது இந்த தேங்காய் தூள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இதில் வந்து ஒரு 1 கப் தான் நமக்கு தேவைப்படும். அண்ட் இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு முக்கியமாக தேவையான பொருட்கள் இந்த மூணும் தான். இதெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறமா இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத அடுத்ததாக பார்த்துடலாம். ஒரு பிளெண்டர் கப் எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்திருந்த மாம்பழத்தோட தோல்களை நீக்கிட்டு இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். அண்ட் முக்கியமாக நீங்கள் எடுத்திருக்கிற மாம்பழம் வந்து நல்ல பழுத்த மாம்பழமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தண்ணியெல்லாம் சேர்த்து இதை வந்து பிளெண்ட் பண்ண தேவையில்லை, சும்மாவே பிளெண்ட் பண்ணிடலாம். நான் எடுத்திருக்கிற மாம்பழம் வந்து ஒரு 80% பழுத்த மாம்பழமாக இருக்கிறதுனால இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அண்ட் இன்னும் ஒருக்கா சொல்கிறேன், நீங்கள் எடுத்திருக்கிற மாம்பழம் நல்ல பழமாக இருந்துச்சுன்னா இது மாதிரி தண்ணி சேர்த்து பிளெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ எடுத்த மாம்பழம் எல்லாத்தையுமே பிளெண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். பிளெண்ட் பண்ணின மாம்பழம் எல்லாத்தையுமே இது மாதிரி ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. அதே மாதிரி ஒரு சட்டி சூடாகுனது ஒரு கப் அளவுக்கு நான் முன்ன சொன்ன மாதிரி டிசி பவுடர் சேர்த்துக்கொள்ளுங்க. அதாவது டெசிகேட் பவுடர் சேர்த்துக்கொள்ளுங்க. இதை லோ ஃப்ளேமில் நல்ல கோல்டன் ப்ரௌன் கலராக வரும் வரைக்கும் லேசாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் லோ ஃப்ளேமில் கைவிடாமல் இது மாதிரி கிளறிட்டே இருந்தீங்கன்னா அழகான ஒரு கலர் நமக்கு கிடைக்கும். இன்கேஸ் நீங்கள் ஃப்ளேமை கொஞ்சம் கூட்டி வச்சாலும் கருகி போய் பார்த்துரும். அதுக்கப்புறமா நம்ம செய்ய போகிற ஸ்வீட் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த பதத்தில் வறுத்து எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுட்டு அதே மாதிரி ஒரு அரை கப்பில் கண்டென்ஸ் மில்க் சேர்த்துக்கொள்ளுங்க. எக்ஸாக்டாக இந்த கண்டென்ஸ் மில்க் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்திருக்கிற மாம்பழத்தோட இனிப்பை பொறுத்து தான் சேர்த்துக்கணும். பட் இருந்தாலும் நீங்கள் அரை கப் சேர்த்திங்கன்னா தாராளமாக போதுமாக இருக்கும். அண்ட் அது கூடவே நம்ம பிளெண்ட் பண்ணி வச்சுருந்த இந்த மாம்பழத்தையுமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இது எல்லாத்தையுமே ஸ்டவ்வை ஆன் பண்ணி லேசாக மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. நம்ம சேர்த்துருக்கிற கண்டென்ஸ் மில்க், மாம்பழம் இது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று மிக்ஸ் ஆகினதுக்கு அப்புறமா இனிப்பை வந்து செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ நான் சேர்த்திருக்கிற மாம்பழம் அவ்வளவு இனிப்பு இல்லை, லேசான புளித்தன்மை அப்படிங்கிறதுனால எக்ஸ்ட்ராவாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்து அகெயின் மறுபடியும் இது மாதிரி கிளறிக்கலாம். கைவிடாமல் நல்லாவே கிளறி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு திக்கான பதம் வந்து நமக்கு கிடைக்கும். எக்ஸாக்டாக இந்த வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு நல்ல கட்டியான பதமாக நமக்கு கிடைச்சிருக்குது அப்படின்னு.
பொதுவாக 7-8 நிமிஷம் நீங்கள் இது மாதிரி கிளறிட்டே இருக்கும்போது இந்த பதம் வந்து உங்களுக்கு ஈஸியாகவே கிடைச்சிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. எக்ஸாக்டாக இந்த பதம் கிடைக்கும் வரைக்கும் நல்லாவே கிளறுங்க. அப்போதான் நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து கொஞ்சம் கூல் டவுன் ஆகும் வரைக்கும் 10 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு முதல் இது மாதிரி கையில் கொஞ்சம் போல் ஆயில் தேய்ச்சி விட்டுட்டிங்க அப்படின்னா பிடிக்கிற உருண்டை எதுவுமே கையில் ஒட்டாமல் சூப்பராக கிடைக்கும். அண்ட் அதே மாதிரி எல்லா உருண்டைகளும் ஒரே சைஸில் கிடைக்கணும் அப்படின்னா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கொள்ளுங்க. அந்த ஸ்பூனில் எக்ஸாக்டாக நீங்கள் எந்த அளவு எடுக்கிறீங்களோ அதே அளவு எல்லா லட்டுக்கும் எடுத்துட்டீங்கன்னா பார்க்கும்போது அழகாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி முக்கியமாக நம்ம செய்கிற லட்டு எல்லாமே ஒரே சைஸில் கிடைக்கும். ஸோ இது மாதிரி நம்ம குலாப் ஜாமுன்லாம் உருண்டை பிடிப்போம் இல்லையா, எக்ஸாக்டாக அதே மாதிரியே இது மாதிரி உருண்டை பிடிச்சிட்டிங்கன்னா சூப்பராக இந்த லட்டு வந்து ரெடி ஆகிரும். இந்த வீடியோவில் பார்க்குறதுக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்குதோ இதை விட ஈஸியாக இருக்கும் நீங்கள் செய்கிற போது. அதே மாதிரி இந்த லட்டோட டேஸ்ட்டை வந்து சொல்லவே தேவையில்ல, மாம்பழ ஃப்ளேவரில் அட்டகாசமாக இருக்கும். முக்கியமாக சின்ன பிள்ளைகளெல்லாம் அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம செஞ்சிருக்கிற இந்த மிக்சிங்கில் வந்து இதே மாதிரி எல்லாத்தையுமே அழகாக லட்டு மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். நம்ம எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலருமே சேர்க்காம எவ்வளோ அழகாக மஞ்சள் கலரில் இந்த லட்டு கிடச்சிருக்குதுன்னு உங்களுக்கே வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். அண்ட் அது கூடவே ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு பிளேட்டில் டிசி பவுடர், அதாவது டெசிகேட் பவுடர் சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் நம்ம செஞ்சிருக்கிற ஒவ்வொரு லட்டையுமே இது மாதிரி அந்த டிசி பவுடரில் லேசாக இது மாதிரி பெரட்டி விட்டுட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும். அண்ட் சாப்பிடும்போது இந்த டிசி பவுடர் கடிப்படும் இல்லையா, அது வந்து இன்னுமே டேஸ்ட்டை வந்து அதிகமாக கொடுக்கும். அண்ட் இன்னுமே இந்த லட்டு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும் அப்படின்றதுக்காக சின்ன சின்ன இந்த கப் கேக் பேப்பர்ஸ் இருக்கும் இல்லையா, அதில் வச்சிருக்கிறேன். அண்ட் இது கட்டாயம்னு இல்லை, நீங்கள் சும்மா பிளேட்டிங் கூட பண்ணலாம். பட் இது மாதிரி செய்யும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட பெருநாள் டைம்லையா இருக்கட்டும், இல்லாட்டி வீட்டுக்கு கெஸ்ட் வர டைம்லலாம் இது மாதிரி வைக்கும்போது இன்னுமே அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஸோ நம்ம செஞ்சிருக்கிற லட்டு எல்லாத்தையுமே இதே மாதிரி டிசி பவுடரில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இது மாதிரி நீங்கள் லட்டு உருண்டை பிடிக்கும்போது உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் கஜு அப்படி இல்லாட்டி ப்ளம்ஸ் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கூட உருண்டை பிடிச்சிக்கலாம். அதுவுமே ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும். பட் நான் செஞ்சிருக்க லட்டுக்கு எதுவுமே நட்ஸ் மிக்ஸ் பண்ணலை, சும்மாவே சேர்த்திருந்த 3 இன்க்ரீடியன்ட் மட்டும்தான் வச்சு இந்த லட்டு செஞ்சிருக்கிறேன். ஸோ குறைஞ்ச நேரத்தில் குறைஞ்ச செலவில் அசால்ட்டாக ஒரு 10 நிமிஷத்தில் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான லட்டு தான் இந்த மாம்பழ லட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் நீங்கள் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான அட்டகாசமான சூப்பரான ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.